நாகர்கோவிலில் கல்லூரி மாணவரை மிரட்டி ரூபாய் பத்தாயிரம் பறித்த கும்பல். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் வாத்தியார் விளையை சேர்ந்தவர் சுபிலாஷ், வயது பத்தொன்பது. இவர் கன்னியாகுமரியில் உள்ள ஒரு கல்லூரியில் ஹோட்டல் மேனேஜ்மெண்ட் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். நேற்று முன்தினம் மாலை சுபிலாஷ் தனது மோட்டார் சைக்கிளில் பார்வதிபுரம் டு ஆலம்பாறை ரோட்டில் சென்று கொண்டிருந்தார். அப்போது ஒரு மோட்டார் சைக்கிளில் மூன்று பேர் கொண்ட கும்பல் சுபிலாஷை பின்தொடர்ந்து வந்தது. அழகர்கோணம் பகுதியில் சென்றபோது மேலும் இரண்டு இருசக்கர வாகனத்தில் ஆறு பேர் என மொத்தம் ஒன்பது பேர் சேர்ந்து சுபிலாஷை வழிமறித்தனர். பின்னர் அவரை அரிவாள் மற்றும் கத்தியை காட்டி மிரட்டி பணம் கேட்டனர். இதனால் செய்வதறியாது திகைத்த சுபிலாஷ் தன்னிடம் இருந்த ரூபாய் பத்தாயிரத்தை கொடுத்துள்ளார். பின்னர் அந்த கும்பல் சுபிலாஷிடம் மேலும் இரண்டு லட்சம் ரூபாய் கேட்டு தாக்கியுள்ளனர். ஆனால் வங்கிக் கணக்கில் ஆயிரம் ரூபாய் தான் இருப்பதாக சுபிலாஷ் கூறினார். இதைத் தொடர்ந்து அந்த பணத்தையும் ஏடிஎம் மையத்துக்கு சென்று எடுத்து தருமாறு அந்த கும்பல் மிரட்டியது. பின்னர் அந்த கும்பல் சுபிலாஷை திருசனங்கோப்பு பகுதியில் உள்ள ஒரு ஏடிஎம் மையத்துக்கு அழைத்து சென்று வங்கிக் கணக்கில் இருந்து ஆயிரம் ரூபாயை எடுத்துள்ளனர். ஆனால் அதன் பிறகும் அந்த கும்பல் சுபிலாஷை விடாமல் தொடர்ந்து பணம் கேட்டு ஆயுதங்களை காட்டி மிரட்டியுள்ளனர். இதற்கிடையே துவரங்காடு பகுதியில் வந்தபோது சுபிலாஷின் மோட்டார் சைக்கிளில் பெட்ரோல் தீர்ந்துவிட்டது. பிறகு பெட்ரோல் போட சென்றபோது கும்பலிடம் இருந்து தப்பிக் சுபிலாஷ் தன்னை காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என்று கூச்சலிட்டார். இதைக் கேட்டு அந்த பகுதியில் பொதுமக்கள் திரண்டனர். நிலைமை கைமீறி போனதால் அந்த கும்பல் சுபிலாஷையும் அவரது மோட்டார் சைக்கிளையும் விட்டுவிட்டு தப்பிச் சென்றது. இச்சம்பவம் குறித்து சுபிலாஷ் வடசேரி போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்துள்ளார். அதன் பேரில் போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். கல்லூரி மாணவரிடம் ஒன்பது பேர் கொண்ட கும்பல் வழிப்பறி செய்த சம்பவம் நாகர்கோவிலில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.